தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Kami berjanji kami akan memastikan kemenangan ini kepada kemenangan kerajaan perpaduan, kemenangan kerajaan untuk kestabilan dan juga untuk kemajuan Kuala Kubu Baru. Dan kita berjanji kami akan membantu akan mengundi Pakatan Harapan untuk calon nombor dua. Boleh tidak? Boleh ke tidak? Undi calon nombor Pakatan Harapan.
Kuala Kubu Baru இடுகாட்டிற்கு புதிய மின் சுடலை அமைச்சர் அறிவிப்பு. கோலகுபுபாரு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய மன்றத்தின் கீழ் இயங்கும் இடுகாட்டிற்கு புதிய மின் சுடலை கட்டித் தரப்படும் என சுற்றுலாத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிம் சிங் அறிவித்தார்.
Ini hari cukup gembira, tadi saya tengah jalan nampak ini Nirvana punya orang besar. Saya difaham dia datang tengok, lihat tempat untuk cremation punya peralatan nak buat di tempat ini. Jadi saya difaham juga ini cremation punya tempat bangunan sama peralatan semua, dia Nirvana akan sponsor bagi sama kita. Saya pihak kerajaan, ah, saya mau ucap terima kasih kepada Nirvana bantu rakyat kaum India ini. Saya ucap terima kasih. Ah, kalau kalau kita kaum India, mana-mana lain punya bangsa kalau mau masuk buat perkara, perkara, apa, perkara itu semua silalah.
நீண்ட காலமாக மின் சுடலை தேவை குறித்து சுற்றுவட்டார மக்கள் அரசாங்கத்திடம் முறையிட்டு வந்தனர். தற்போது அத்தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறுவதால் இந்த திட்டம் உருவாக்கப்படவில்லை. மாறாக சில மாதங்களுக்கு முன்பாகவே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்துள்ளன. நிர்வாணா மெமோரியல் நிறுவனத்தின் ஒத்துழைப்புடன் அந்த மின் சுடலை மக்கள் பயன்பாட்டிற்கு இலவசமாக கட்டித்தரப்படுகிறது என இன்று காலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் தெரிவித்தார். இந்த மின் சுடலையை இந்தியர்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரும் பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக நிர்மாணிக்கப்படுகிறது. இந்த இடைத்தேர்தலில் பொதுமக்கள் நிச்சயம் வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பது அனைவரின் ஜனநாயக உரிமையாகும். அதனை முறையாக நிறைவேற்ற வேண்டுமென தனது உரையின் போது அமைச்சர் தியோங் கிம் சிங் கேட்டுக்கொண்டார்.
Saya nak minta semua saudara-saudari, walaupun ini hari kita bekerja cukup ramai ibu bapa datang, saya minta lah ibu bapa tolong balik kita punya rumah, Ataupun kita punya anak-anak di luar bekerja di Kuala Lumpur atau di mana, minta dia orang sebelas hari bulan balik membantu kita kerjaan Madani. Undilah Pakatan Harapan nombor dua, boleh? Bagi calon sekali peluang, bagi dia menjalankan tugas.
கோலகுபுபாரு வட்டாரத்தின் தொழிலதிபரான டத்தோ பி எஸ் சாமியின் லைசன்ஸ் அகாடமியில் இக்கூட்டம் நடைபெற்றது. இதில் டத்தோ பி எஸ் சாமி, சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu, Klang நாடாளுமன்ற உறுப்பினர் we Ganapathi Rao, Ulu Selangor P K R தலைவர் டாக்டர் சத்யபிரகாஷ் நடராஜன், ஆலய தலைவர் கே எஸ் பாலச்சந்திரன், அம்னோ தலைவர்கள் உட்பட அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மக்களின் கோரிக்கைக்கு செவிசாய்த்து உடனடி நடவடிக்கையில் இறங்கிய தலைவர்களுக்கு டத்தோ பி எஸ் சாமி நன்றி தெரிவிக்கும் விதமாக பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். அதோடு இக்கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் மதிய உணவுகள் வழங்கப்பட்டன. இதற்கிடையில் நீண்ட காலமாக மின் சுடலை பிரச்சினைக்கு தீர்வு காண தாங்கள் போராடியதாக டத்தோ பி எஸ் சாமி கூறினார். ஒற்றுமை அரசாங்கத்திடம் பிரச்சினை குறித்து எடுத்து கூறியதும் உடனடி நடவடிக்கை தீர்வு காணப்பட்டுள்ளது என தமிழ் நேசனுக்கு அளித்த பேட்டியில் அவர் சொன்னார்.
இன்று ஒரு சரித்திர நாள். கோலக்கபுவாரில் இது ஒரு சரித்திர நாள். ஏனென்றால் இன்று நடைபெற்ற இந்த நிகழ்வு மக்களை மக்கள் சந்திப்பு என்ற நிகழ்வு இன்றைக்கு நடந்தது. ஏறக்குறைய ஐநூறு அறுநூறு பேர் கொண்ட மக்கள் இன்று வருகை தந்தார்கள். இதற்கு சிறப்பு வருகையாளராக நம்முடைய சுற்றுலா அமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார். இங்குள்ள மக்களுடைய கோரிக்கையை ஏற்று ஒரு வாரத்திற்கு முன்பே அவர் மக்களோடு கலந்து அவருடைய ஆளு அவருடைய வினாக்களுக்கு பதிலளிக்கும் வகையிலே இன்று இந்த சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்து, அதாவது இந்த எரிக்கும் மின் சுடலை இந்த கோலகுபாரில் அமைப்பதற்காக ஒரு நல்ல செய்தி என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தி என்னை பொறுத்தவரையிலே இது ஒரு பெரிய ஒரு சரித்திர ஒரு நிகழ்வு என்று தான் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே இது ஆலய தலைவருடைய அவருடைய பேச்சின் போது நான் கேட்டறிந்திருக்கின்றேன். ஏறக்குறைய இருபது ஆண்டு காலமாக இந்த பிரச்சனையை அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அன்று ஆனால் இன்று அந்த இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இது ஒரு நல்ல ஒரு மின் சுடலை அமைப்பதற்கான நிகழ்ச்சி ஒரு பச்சை ஒரு பச்சை கொடி என்று நம்மளுடைய சுற்றுலா அமைச்சர் காட்டியிருக்கின்றார். அந்த வகையிலே அந்த அமைச்சருக்கும் அதில் சார்ந்த நிர்வாக உறுப்பினர் அனைவருக்கும் இவ்வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த இடத்தை வந்து இவ்வளவு குறுகிய காலகட்டத்தில் டாக்டர் பி எஸ் சாமி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. முதல்ல அவருக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துருவோம். ஏன்னா இந்த வட்டாரத்துல வந்து என்ன கேட்டீங்கன்னா பி எஸ் சாமியா மற்றவங்க பி எஸ் சாமி தான் நம்பர் ஒன், சரியா? ஏன்னா அவரோட பாப்புலர் ஐயா வந்து அதே மாதிரி அவரோட தொண்டை அவரோட மகன் தொடர்ந்து செஞ்சு வர்றாரு. இவரோட சேவை வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பா தேவைப்படும். இது மட்டும் இல்லாம டாக்டர் பி எஸ் சாமி வந்து இயல்பாகவே நல்ல மனுஷன். இந்த வியாபாரம், இந்த பிசினஸ், இதை அடுத்து அவர் நீங்க பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு நன்மை செஞ்சிருக்காரு. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் நீங்க வரணும்னா பி எஸ் சாமி வாங்க. இந்திய சமுதாயம் முழுக்க முழுக்க நம்மளோட கேண்டிடேட் பக்கத்துல இருப்பான் கேண்டிடேட் பண்ணிருக்காங்க. உண்மையா? உண்மையா? உண்மை. ஓகே, வருகிற சனிக்கிழமை காலையிலே போய் ஓட்டு போடுறதுக்கு தயவு செஞ்சு சாயந்தரம் மழை வந்தது.
இன்றைக்கு வந்து நம்ம கேகேபியில் இருக்கோம். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டாக்டர் சத்யபிரகாஷ் காலையில வந்து பிரகாசமாக இருக்குது, நம்மளுக்கு ரொம்ப தேய்க்கிற பிரகாசம் தெரியுது. ஏன்னா நம்ம இந்த ரெண்டு வாரத்தில் நம்ம பண்ண சேவையில் நீ டாக்டரும் வந்து ரொம்ப கிரவுண்ட் நல்லா இறங்கியிருக்காரு. நம்ம பார்க்குறோம் இந்தியர்களோட சப்போர்ட் வந்து ஓவர்வெல்மிங்காக இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று கூட இப்போ டாக்டர் பிரகாஷ் ஒரு இவெண்ட் செஞ்சிருந்தார் ஆஃபீஸில் நம்ம போயிருந்தேன். நானே ஆச்சரியப்பட்டேன், அவ்வளோ பேர் ஆஃபீஸில் நிற்க உட்காரெல்லாம் இடம் இல்லை, சாப்பாடு கூட பத்தாம இருக்கும் கண்டிப்பாக. இது என்ன காமிக்குதுன்னா வந்து இந்தியர்கள் வந்து தெளிவடைஞ்சிட்டாங்க. கண்டிப்பாக வந்து சில மேகங்கள் இருக்கும், சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ கிளியராக சூரியன் தெரியுது நம்மளுக்கு வந்து, தெரியுதுங்களா? இதனால வந்து தைரியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக நம்ம வருகின்ற பதினொன்றாம் தேதி ஏழு மணிக்கு வந்து சௌடரி பங் சொக்தா வந்து நம்மளோட டோன் ஸ்ரீராங் வந்து போகிறாங்க வக்கீல் கேகேபியா. இந்த வாய்ப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி வாழ்த்துக்களும்.
இந்த இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் வெற்றி வாய்ப்பு குறித்து டாக்டர் சத்யபிரகாஷ் கருத்துரைத்தார்.
இந்த வர்ற சனிக்கிழமை மறக்காம ஓட்டு போடுறது ம மறந்துடாதீங்க, அது நம்மளோட கடமை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொலபு மக்களுக்கு இந்தியர்கள் கண்டிப்பாக ரொம்ப மீன் ஐ மீன் ஸ்லாங்கோ ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஃபெட்ரலும் ரொம்ப உதவி செஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து அவரோட சேவையை நம்ம கோயிலுக்கு வந்து நம்மளோட காரியம் செய்கிற இடத்துக்கு வந்து ஒரு மீன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் செய்கிறாரு. இது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு வளர்ச்சி தான் தரும். அதனால என்ன கேட்டுக்கிறேன், இந்தியர்கள் இப்போ இப்போ மீன் வைபி பபரே சொன்ன மாதிரி மாதிரி நல்ல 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 விஷயத்தை போயிட்டு இருக்கோம். இதை நம்ம கடைப்பிடிச்சு, நம்ம ஒற்றுமையை கடைப்பிடிச்சோமா கண்டிப்பா சாதிக்கலாம். சரியா? தயவுசெய்து மறந்துடாதீங்க. சனிக்கிழமை நம்ம சகோதரி பாங்கு ரெண்டாம் நம்பர். நன்றி.
நாளை மறுநாள் நடைபெறவிருக்கும் தேர்தலை தொடர்ந்து இந்திய வாக்காளர்கள் சிலர் தங்களின் கருத்துக்களை வெளிப்படுத்தினர்.
வணக்கம், என் பேர் ஜி சோபா, சோபா கோவிந்தன். எங்கள் அப்பா வந்து இங்கே தான் போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க. அப்போ நான் இங்கே தான் வாழ்ந்தேன். ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு கோலக்குப்புல இருக்கிறேன். நான் இது நாலாவது ஓட்டு கோலக்குப்புல இங்கே செஞ்சது. படிப்படியாக இப்போ கோலக்குப்பு நல்லா அழகான அமைதியான ஊர், ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த என்ன கமுடான் தான் பத்தலை அவ்வளோ. பஸ்ஸு வந்து இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் பஸ்ஸே வருது. ஸோ அதனால் இப்போ அட்லீஸ்ட் ஒரு மினி பஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். டவுன்லேயே ட்ரெயின் ஸ்டேஷன் கூட இருக்குது, ஆனால் பட் லிஃப்ட் இல்லை. ஆளுங்க இங்கேருந்து அந்த பக்கத்து போ திருப்புறதுக்கு லிஃப்ட் இல்லை. ஸோ எல்லாம் மேலே படியில் ஏறி போகணும், இல்லாட்டி எஸ்கலேட்டர் கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஸோ இருந்தால் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பஸ் வந்தால் நல்லாயிருக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட நல்லா இருந்திருக்கும். மடானி கடமை கவர்மெண்ட்டுக்கு நிச்சயமாக நம்ம ஓட்டு போடணும். ஏன்னா நிறைய கமோடான் செஞ்சுருக்காங்க நம்மளுக்காக. இந்த பந்த்வான், இந்த பந்த்வான், அந்த பர்த்டே பந்த்வான் வவுச்சரு, ப்ரீம் வவுச்சரு, அந்த சொக்ஸோக்கு, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு நிறைய very good, very good, the best. அதெல்லாம் நம்ம இந்த காதில் வெட்டி இந்த நோ பாயிண்ட். அவங்க வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க கோலக்குப்புல வந்து ஒன்றும் அவங்களுக்கு தெரியாது. நம்ம இங்கே கோலக்குப்புல இங்கே இருந்து ஐம்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறோம், நம்மளுக்கு தெரியும் இங்கே என்னென்ன அவங்க செய்கிறாங்க. எல்லாம் ஹெல்ப் நம்ம கூப்பிட்டாலும் பிகேஆர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. எது ஒரு நாங்கள் ப்ரோக்ராம் செஞ்சோம், நம்ம பிகேஆர் ஆஃபீஸில் போய் பக்கத்து இருப்பாங்க கேட்டால் அவங்க நிச்சயமாக ஒரு thousand dollars five hundred dollars வந்து பந்தன் கொடுப்பாங்க. தேவாரம் போட்டி அன்னைக்கு செஞ்சோம், அவங்களும் அதுக்கும் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க. லீ லீஹி அவங்க லீச்சி அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க நாங்கள் தேவாரம் போட்டி செய்யும்போது. ஸோ அது ரொம்ப ஹெல்ப்பு. அவங்க நோ ப்ராப்ளம், அவங்க இருக்க வரைக்கும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வாட்டி கூட பக்கத்து ஹரப்ப நிச்சயமாக ஜெயிச்சுவாங்க. ஏன்னா எல்லா மக்களுக்கும் தெரியும், அவங்க தான் எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக நம்பர் டூக்கு சலூன் நம்பர் டூக்கு பங்கு சப்போர்ட் பண்ணோம், ஓட் பண்ணோம்.
என் பேர் வந்து இளங்கோவன். நான் அறுபத்தொன்று வருஷம் வருஷமாக அந்த கோலகுப்பில் வாழ்ந்துட்டேன். சிறுப்பிள்ளையிலிருந்து தமிழ் ஸ்கூலில் படித்து தான் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றேன். இங்கே ஒவ்வொரு முறையும் வருகின்ற தேர்தலுக்கு எங்களுடைய முழு ஆதரவு தான் நாங்கள் கிட்டி கொண்டிருக்கின்றோம். இப்போது இடைக்காலத்தில் மதானி அரசாங்கம் வந்த பிறகு நமது பிரதமர் இந்தியர்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை, ஒன்றும் செய்யவில்லை என்று குறைபாடு கொண்டிருக்கின்றது வந்து ஒரு தவறான கருத்தாகும். முடிந்த வரைக்கும் எல்லா சமூகத்தினருக்கும் நமது பிரதமர் முடிந்த அளவு செய்து கொண்டு தான் வந்து கொண்டிருக்கிறார். இப்போதுதான் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் ஆகின்றது. இன்னும் ஒரு நாலு வருடம் இருக்கின்றது. அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும். எல்லா இனத்துக்கும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அவர் திட்டங்கள் வைத்து இருக்கின்றார். அந்த திட்டங்களுக்கு நமது இந்தியர்கள் முழு ஆதரவு கொடுத்து அவருக்கு நம்மளுடைய ஆதரவை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்ள.
Ini adalah penantian dua puluh tahun. Tetapi hari ini apabila di-announcekan kita akan dapat krematorium, ini adalah satu perkara yang sangat luar biasa dan saya mengucapkan ribuan terima kasih Datuk Seri. Datuk Seri, kami jumpa Datuk Seri dengan Persatuan Kuil. Kami telah bawa suara rakyat di Kuala Kubu Baru. Kita kata kita perlukan satu krematorium. Datuk Seri kata dia akan cuba, tetapi hari ini benda tu menjadi realiti di syarikat Nirvana. Mereka kata mereka akan memberi sumbangan. Saya rasa ini seperti sebuah mimpi, tetapi inilah realiti. Saya, Datuk Seri dan juga seluruh masyarakat kaum India yang ada di hadapan saya, kami berjanji kami akan memastikan kemenangan ini kepada kemenangan kerajaan perpaduan, kemenangan kerajaan untuk kestabilan dan juga untuk kemajuan Kuala Kubu Baru. Dan kita berjanji kami akan membantu budi, akan mengundi Pakatan Harapan untuk calon nombor dua. Boleh tidak? Boleh ke tidak? Undi calon nombor Pakatan Harapan.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.